Welcomes you. Chutties Wonderland. Story time. கதை கேட்க போலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை குதிரையும் கழுதையும். முன்னரும் காலத்தில் ஒரு கிராமத்தில் பண்ணையின் சொந்தக்காரன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு குதிரை ஒன்றும் கழுதை ஒன்றும் இருந்தன. குதிரைக்கு எப்பவுமே நல்ல சாப்பாடு கிடைக்கும். ஆனா கழுதைக்கு அதை போல் கவனிப்போ உணவும் கிடைக்கலை. அதனால கழுதைக்கு ஒரு கவலை இருந்துச்சு. நல்லா வேலை செஞ்சோம், என்னை சரியா கவனிக்கலையே, ஆனா அந்த வேலை செய்யாத குதிரைய நல்லா கவனிக்கிறாங்க அப்படின்னு அந்த கழுதை நினச்சிச்சு. நாட்கள் பல கடந்து போச்சு. ஒரு நாள் நாட்டில் யுத்தம் நடந்துச்சு. பண்ணைக்கார தன்னோட குதிரை மேலே ஏறி யுத்த தரைக்கு போனான். பல நாட்களுக்கு பிறகு குதிரையும் எஜமானும் வீட்டுக்கு திரும்பினாங்க. வீட்டுக்கு வரும்போது குதிரைக்கு பலமா அடிபட்டு இருந்துச்சு. காயத்தினால உடம்பு ஃபுல்லா புண்ணாகி இருந்த குதிரையை பார்க்கும்போது அந்த கழுதைக்கு பாவமா இருந்துச்சு. இது நாள் வரைக்கும் குதிரைக்கு கிடைச்ச உபசரிப்பை பற்றி அப்பா நினச்சிக்கிட்டு இருந்தது கழுதைக்கு புரிஞ்சது. கழுதை குதிரை கிட்ட போய், நண்பா, இது நாள் வரைக்கும் உனக்கு கிடைச்ச உபசரிப்பை நினச்சி பொறாமப்பட்டிருக்க. உன்னை நான் தவறா நினச்சிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொன்னுச்சு. இதுல இருந்து கழுதை குதிரை கிட்ட நட்பா பழக ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக மாறினாங்க. அது மட்டும் இல்லாம கழுதை தன்னை பண்ணைக்காரன் சரியா கவனித்து கொண்டில்லை என்று வருத்தப்படவும் இல்லை. இந்த கதையோட நீதி, நம்மளுக்கு கிடைக்கிறதுல திருப்தி அடைய வேணும். அடுத்த வீடியோல இன்னொன்று புது கதையோட பார்க்கலாம் சுட்டீஸ். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்க அண்ட் உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you, bye bye.